திருவடிகளை சிந்தித்து அமைவோம்.
22 தொண்டை நாட்டு திருப்பதிகளில் ஒன்றான பெருமை பெற்ற திருவல்லிக்கேணி திருத்தலத்தில் பகல் பத்து உற்சவத்தின் மூன்றாம் திருநாள் ஸ்ரீ பார்த்தசாரதி எம்பெருமான் சூரியகாந்தி வண்ண பட்டுடுத்தி கனகாம்பர பூஷிதனாக காளிய நர்தன கண்ணனாக ரோஜா பூவண்ண பட்டாடையில் மங்கள மங்கையர் இரு மருங்கிலும் நெருங்கி நிற்க மயிர்பீலி சூடிய மாயவனாக திருக்கோவிலில் உள் புறப்பாடு கண்டருள ஆயத்தமாக இருக்கிறான். பார்த்தன் தன் தோழன் வலது திருவடியை காளியன் சிரசின் மேல் வைத்து இடக்கரத்தால் அரவத்தின் வாளை இறுக பற்றி ஒய்யாரமாக சொகுசாக உபய நாச்சியார்களுடன் அருட்காட்சி தருகிறான். யமுனை நதியில் விஷத்தை கக்கும் 100 தலை கொண்ட காளிய நாகம் ஒன்று வாழ்ந்து வந்தது. அதை வெளியேற்றி யமுனை நீரை காக்க எண்ணிய கண்ணபிரான் ஒரு நாள் யமுனை கரையில் இருந்த ஒரு கடம்ப மரத்தில் ஏறி காளியன் தலையில் பாய்ந்து மங்களாசாசன நிஷ்டர்களான ஆயர்களின் அச்சத்தை கண்டவாறே பாம்பின் மேல் காளிய நர்த்தனம் செய்யத் தொடங்கினான். முதலில் விஷத்தை கக்கிய காளியன் கண்ணனின் திருவடிகளால் தன் உடல் முழுவதும் உதைப்பட்டு ரத்தம் கக்கத் தொடங்கினான். இதை கண்ட காளிங்கனின் மனைவிகளான நாக பத்னிகளின் பிரார்த்தனையால் கண்ணன் காளியனுக்கு உயிர்ப்பிச்சை அளித்தான். அந்த கண்ணபிரானே இன்று திருவல்லிக்கேணியில் கோபுர நிழலில் வெண்கொற்ற குடையின் கீழே கைரவினி கரையில் உபய நாச்சியார்களும் உடன் நின்று அருள் புரிய பீதக ஆடை உடை தாழ பெரும் கார்மேக கன்று போல மங்கள ஹாரத்தி சேவையில் நைவேத்திய உபசாரங்களை ஏற்றுக்கொண்டு அசைந்தசைந்து ஆடி வந்து காளிய நர்தன காட்சியை இந்த கலியிலும் பக்தர்களுக்கு காட்டுகிறான். இந்த காளிய நர்தன திருக்கோலத்தை வணங்குபவர்கள், இந்த கதையை கேட்பவர்கள் பாம்பு பயத்தையும் சர்ப்ப தோஷங்களையும் அடைய மாட்டார்கள் என்று இந்த கண்ணபிரானே அன்று வரமளித்து இருக்கிறான். அந்த வரத்தை இன்று அனைவருக்கும் தந்து பின்னழகு சேவைகளையெல்லாம் காட்டி திவ்ய திருக்காட்சி தருகிறான் பார்த்தசாரதி பகவான். காளியனின் தலையையே அரங்கமாகவும் யமுனை ஆற்றின் அலை ஒளியை மிருதங்க நாதமாகவும் கொண்டு கண்ணன் காளிய நர்த்தனம் செய்தான். மந்தர மலை பாற்கடலை கடைந்து ஹாலாஹல விஷத்தை நீக்கியது போல கண்ணபிரான் யமுனையை கலக்கி காளிய விஷத்தை நீக்கினான். அந்த காளியன் பெற்ற திருவடிகளை இன்று அன்புடைய பக்தர்கள் பெறும்படி காளிய நர்தன கண்ணன் திவ்ய திருவருள் புரிகிறான். பிறகு கண்ணபிரானின் ஆணையால் காளியன் தன் நாக பத்னிகளுடன் சமுத்திரத்தில் இருக்கும் ரமணக தீவுக்கு சென்றான். ஆய்ச்சிமார்களும் ஆயரும் அஞ்சிட பூத்த நீள் கடம்பேறி புக பாய்ந்து வாய்த்த காளியன் மேல் நடமாடிய கூத்தனார்வரில் கூடிடு கூடலே என்று கோதை காண ஆசைப்பட்ட காளிய நர்தன கண்ணன் அவள் சந்நிதியின் சமீபத்தில் வந்து நின்று அவளுக்கும் காட்சி தந்து திருவருள் புரிகிறான். கண்ணன் காளியன் மேல் ஆடிய ஆட்டத்தை அடிப்படையாக கொண்டே பரதமுனி போன்றோர் நாட்டிய சாஸ்திரங்களை எழுதினார்கள் என்று பெரியவாச்சான் பிள்ளை என்கிற வைணவ உரையாசிரியர் கூறுகிறார். நீர்க்கரை நின்ற கடம்பை ஏறி காளியன் உச்சியில் நட்டம் பாய்ந்து போர்க்களமாக நிருத்தம் செய்த பொய்கை கரைக்கென்னை உய்த்திடுமின் என்று இந்த உபய நாச்சியார்களைப் போல ஆசைப்பட்டாள் ஒரு நாயகி. இந்த காளிய நர்தன கண்ணனை கண்டு இவனுக்கு என்ன தீங்கு வருமோ என்று அஞ்சி அன்று யமுனை கரையில் மூர்ச்சையடைந்த ஆயர்களில் தானும் ஒருவளாக இருக்க வேண்டுகிறாள் ஆண்டாள். அன்று பிருந்தாவனத்தில் செய்த காளிய நர்தனத்தை இன்று பிருந்தாரண்யத்தில் காட்டுகிறான் பார்த்தசகா. அன்று யமுனை கரையில் செய்த காளிய நர்தனத்தை இன்று கைரவினி கரையில் காட்டுகிறான். அன்று ஆயர்களுக்கு காட்டிய காளிய நர்தனத்தை இன்று அடியார்களுக்கு காட்டி கண்ணாடி சேவையும் தந்து திருவருள் புரிகிறான். ஆதிசேஷ நாகத்தில் சயனம் கொள்பவன், அகாசுர நாகத்தை வதம் செய்தவன், நாகாபரணனான கருடனை கொடியாக கொண்டவன், நாகராஜனான ராமானுஜனை தோற்றுவித்தவன், நாகமேகலை அணிந்த வெங்கடகிருஷ்ண பகவான் இன்று பகல் 10 மூன்றாம் திருநாளில் காளிய நாகத்தை கைப்பற்றி அதன் தலையில் காலிட்டு காளிய நர்தன காட்சியை இந்த கலியிலும் யாவருக்கும் காட்டிக்கொண்டு ஆலயத்தின் உள்ளே உலா வருகிறான். அரவத்தின் மேல் நடனமாடும் கண்ணனை கண்டு அஞ்சாதவாறு உபய நாச்சியார்களும் அருகே இருந்து நம்மை அழைக்கின்றனர்.
காளியன் பொய்கை கலங்க பாய்ந்திட்டு அவன் நீள்முடி ஐந்திலும் நின்று நடம் செய்து மீள அவனுக்கு அருள் செய்த வித்தகன் தோள்வழி வீரமே பாடிப்பற தூமணி வண்ணனை பாடிப்பற.